20 புஸ்தகங்கள் அடியேன் எழுதியிருக்கிறேன். அதில் இப்போ ஒரு 4 புஸ்தகம் ஃபேன்டாஸ்டிக்கான வாஸ்து புஸ்தகம். வீடு கட்டிகிட்டு இருக்கிறீங்க அல்லது புதுசாக நீங்கள் வாங்க போகிறீங்க அல்லது இடம் தேர்வு பண்ணுறீங்க அப்படின்னா இந்த 4 புஸ்தகம் நீங்கள் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு எளிமையாக புரிகிற மாதிரி நிறைய தகவல் கொடுத்துருக்குறேன். ஃபஸ்ட்டு புஸ்தகம் இந்த பேர் வந்து lingamvasthu. ஸோ இதில் வந்து நிறைய குழி பொருத்தத்திற்கு உண்டான டீட்டெயில்டு பலன் கொடுத்துருக்குறேன். அப்புறம் இது அம்பாள் வாஸ்து, வீட்டுக்குள்ளே எப்படியெல்லாம் இருக்கணும் அப்படின்றது எளிமையாக புரிகிற மாதிரி எழுதியிருக்கிறேன். இந்த புஸ்தகத்தில் வந்து கிட்டத்தட்ட 113 பேஜ் 60 பிளானுக்கும் மேற் தகவல்களோடு இருக்குது. ஸோ இதில் வந்து நிறைய குறிப்புகள் எல்லாம் சொல்லியிருக்கிறேன், குழி பொருத்தத்தோடு இருக்குது. இது எல்லாத்துக்கும் மேலே வந்து கோவில்களுடைய அமைப்பு சொல்லியிருக்கிறேன். ஸோ இதில் நிறைய தகவல்கள், மந்திரங்கள். ஸோ வீடு கட்டிகிட்டு இருக்கும்போது தடைகள் இல்லாமல் இருக்கிறதுக்கு லிங்கம் திறவுகோல் அப்படின்னு சொல்லி. இதில் என்ன ஸ்பெஷல்னாக்கா, இந்த 4 புஸ்தகம் வாங்குறவங்களுக்கு வரைபடமும் வாஸ்துவும் கிட்டத்தட்ட 83 பேஜ் இருக்குது. இந்த புஸ்தகத்தையும் உங்களுக்கு ஃப்ரீயாக கொடுக்குறோம். இந்த 4 புஸ்தகம் வாங்குறவங்களுக்கு மிஸ் பண்ணாமல் கீழே இருக்கிற நம்பர் கான்டாக்ட் பண்ணி நூல்கள் எல்லாம் பெற்றுக்கொள்ளலாம். வணக்கம்.